வணக்கம். பிரிக்க முடியாதது திமுக ஆட்சியும் ஊழல் புகாரும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு 2 அமைச்சர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அமைச்சரவை மாற்றம் நடக்குது. senthil balaji அவர்களும் ponmudi அவர்களும் நீக்கப்பட்டிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன? இந்த நீக்கத்தை ஊடகங்கள் எப்படி பேசுது? இதற்கு பின்னணியில் எத்தனை இவர்கள் இல்லாமல் எத்தனை அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் இருக்குது, குற்றச்சாட்டுகள் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக senthil balaji அவர்கள் மீதான இந்த புகார் வந்து 2015 அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது டிரைவர் கண்டக்டருக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு பணம் வாங்கிட்டு மோசடி செஞ்சதா அந்த வழக்கு தான் 2023 இடி சட்டவிரோத பண பரிமாற்றம் அப்படின்ட்டு அவங்க கை செஞ்சு ஊழல் புகாரில் புழல் சிறையில் இருந்தார் senthil balaji அவர்கள். 471 நாட்கள் இருந்தார் சிறையில். ஜாமீன் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தார், ஜாமீன் கிடைக்கவே இல்லை. உச்சநீதிமன்றம் நீண்ட காலமாக சிறையில் இருக்கிறதுனால அமைச்சராகவும் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஜாமீன் கொடுத்தாங்க. ஆனால் ஜாமீன் கிடைத்த மூன்றாவது நாள்லே செப்டம்பர் 26 வெளியில் வராரு. 29லேயே வந்து அமைச்சராக மறுபடியும் பதவி ஏற்கிறாரு senthil balaji அவர்கள். இப்போ இடி வந்து இப்போது அமைச்சர் ஆகிட்டார், மீண்டும் அமைச்சர் ஆகிட்டார், இப்போது சாட்சியங்கள்லாம் கலைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு மறுபடியும் முறையீடு பண்ணும்போது உச்சநீதிமன்றம் கேட்குது senthil balaji அவர்கள்ட்ட, உங்களுக்கு ஜாமீன் வேணுமா அல்லது அமைச்சர் பதவி வேணுமா, திங்கட்கிழமைக்குள்ளே சொல்லுங்கள், இன்றைக்கு 28ஆம் தேதிக்கு முன்னாடி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டுச்சு. அதனால தான் அவசர அவசரமாக வந்து அவர் வந்து ராஜினாமா கடிதத்தை ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுக்குறாரு. இது இல்லாமல் இன்னொரு அமைச்சர் தான் ponmudi அவர்கள். ponmudi அவர்களுக்கும் சர்ச்சைக்கும் பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து மக்களை ஏளனமாக பேசுகிறதும் இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களையும் பொதுமக்களையும் தரக்குறைவாக நடத்துறதும் அவருடைய தொடர் செயல்பாடுகளாக இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. குறிப்பிட்டு அவர் செய்த செயல்கள், அவர் பேசின விஷயங்கள்லாம் வந்து பஸ்ஸு இலவச பேருந்து அப்படின்ட்டு மகளிருக்கு இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு ஓசியில் போகிறீங்க அப்படின்ட்டு விமர்சனம் பண்ணார். அதே மாதிரி நீ எஸ்சி தானமா, நீ எஸ்சி தானமா அப்படின்னு கேட்டிருந்தார். இப்படி தொடர்ந்து அவருடைய பேச்சுகள் இருக்குது. ஒரு இடத்துல மக்கள் கோரிக்கைகள் வைக்கும்போது நீங்கள்லாம் ஓட்டு போட்டு கிழிச்சிங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இப்போ சமீபத்தில் சைவம் வைணவம் இந்த சமயங்களோட குறியீடுகளை மிக மோசமாக பேசியிருந்தார் ponmudi அவர்கள். அதனால் துணை பொதுச்செயலாளர், திமுகவோட துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். அதிலே பெண்கள் குறித்தும் ஆபாசமாக பேசியிருந்தார் ponmudi அவர்கள். திமுகவில் நிறைய பேச்சாளர்கள் அப்படி தான் பேசுவாங்க, அமைச்சரே அப்படி பேசுகிறது பெரிய ஒரு சர்ச்சையாக ஆணுச்சு. இது வழக்காக மாறலை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளக்கூடிய அமைச்சர்கள் மீது மக்கள் நேரடியாக புகார் கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுது, உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, இதை நேரடியாக அவங்களே எடுத்து வழக்காக மாற்றி ஏன் வழக்கு பதிவு பண்ணலை அப்படின்ட்டு காவல்துறையும் தமிழக அரசையும் கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் அவரும் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்ட்டு ponmudi அவர்களும் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஆனால் ஊடகங்கள் வந்து விடுவிப்பு, மாற்றம் அப்படிங்கிற மாதிரியே செய்திகளை வெளியிடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இது ஆளுங்கட்சிக்கு திமுகவுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இதை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசு, பொற்கால ஆட்சின்னு சொல்லக்கூடிய திமுக ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கிட்டத்தட்ட 9 அமைச்சர்களுக்கு மேலே வந்து ஊழல் புகார்கள், சொத்து குவிப்பு வழக்கு, மோசடிகள், இந்த மாதிரியான வழக்குகள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா duraimurugan மீது, அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு இருந்துச்சு. இப்போது ponmudi அவர்களையும் சொல்லிடுறேன். ponmudi அவர்கள் இதற்கு முன்பே 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அது இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. 3 ஆண்டுகள் சிறை தண்டனைன்னு சொன்னதுனால அவர் வந்து அவரோட பதவி போணுச்சு. இப்போ மறுபடியும் வந்து வனத்துறைக்கு அவர் பதவி ஏற்றுக்கிட்டார். முன்னாடி இருந்த உயர்கல்வித்துறையிலேருந்து வனத்துறைக்கு மாறினார். மறுபடியும் இப்போ பதவி போயிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அடுத்தது duraimurugan அவர்கள், அவர்கள் மீது வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. அவருடைய வீட்லேயும் அவருடைய மகன் வீட்லேயும் இடி ரைடு நடந்துச்சு. அவர் வந்து ஒரு மேடையில் சொல்கிறாரு, நம்ம கூட இருக்கவங்களே வந்து போட்டு கொடுக்குறாங்க இடி கிட்ட ஐடி கிட்ட அப்படின்ட்டு அவரே ரொம்ப மனம் வருந்தி பேசின காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ duraimurugan மீது விமர்சனம் இருக்குது, ஊழல் புகார்கள் இருக்குது. அதன் பிறகு i periyasamy அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி thangam thennarasu அவர்களாக இருக்கட்டும், mrk panneerselvam. இன்றைக்கு mrk panneerselvam அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்கள் குறித்தும் தமிழக வெற்றி கழகம் கட்சி குறித்தும் கடுமையான கேவலமான விமர்சனத்தை வச்சிருக்காருன்னு பார்க்கும்போது அவர் மீதும் புகார்கள் இருக்குது. அதே மாதிரி kn nehru அவர்கள் வீட்லேயும் அவருடைய தம்பி வீட்லேயும் ரைடுகள் நடந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி duraimurugan வீட்லேயும் duraimurugan மகன் கதிரானந்த் எம்பி அவர்கள் வீட்லேயும் ரைடு நடந்ததை பார்க்க முடியுது. இப்போ இதை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள் KKSSR அவர்கள் மீதாக இருக்கட்டும், இன்னும் இந்த பட்டியல் வந்து நீண்டுக்கிட்டே இருக்குன்னு பார்க்க முடியுது. இந்த அமைச்சரவை மாற்றத்தில் கூட அவர் வந்து muthusamy அவர்களுக்கு மறுபடியும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி rajakannapan அவர்களுக்கு மறுபடியும் இன்னொரு இலாக்கா வந்து கொடுத்துருக்காங்க. rajakannapan அவர்கள் மீதும் அறப்போர் இயக்கம் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கு, நில மோசடி புகார் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்படி திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கிட்டத்தட்ட 9 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள், பண மோசடி, பல்வேறு நில அபகரிப்பு புகார்கள் இப்படி நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க இது வந்து பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஊழல்கள்லாம் இல்லாத ஒரு பொற்கால ஆட்சி, தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்ட்டு பிஜேபி அரசுக்கிட்ட, மோடி அரசுக்கிட்ட அவர் வந்து பேசினார். இப்போதைக்கு பேசுறதில்லை அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த விடயங்களை பார்க்கும்போது ஊடகங்கள் எப்படி செய்தி வெளியிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி, விமர்சனம் நமக்கு இருக்குது. இப்போது நீக்கப்பட்டிருக்காரு, மாற்றம் நடக்குது, ராஜினாமா செஞ்சுருக்காங்க அப்படின்னு செய்தி போடாமல் விடுவிப்பு அப்படின்னு சொல்லி செய்தி போடுறாங்க. இப்போ இதற்கு முன்பு வந்து மதுப்பிரியர்கள், குடிகாரர்களை வந்து மதுப்பிரியர்கள்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்களை வந்து மனமகிழ் மன்றம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த அரசு தான், இந்த ஊடகங்கள் தான் இப்பையும் அவர்களுக்கு ஆதரவாக செய்திகள் வெளியிடுது. இது மிக மோசமான ஒரு செயலாக நான் பார்க்குறேன். இப்போது இந்த ஊழல் புகார்களை பார்க்கும்போது பிஜேபி அவர்கள் தான் இடியை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு தொடர் விமர்சனம் வைக்கக்கூடிய திமுக கட்சி அரசு இப்போ டாஸ்மாக் வந்து ஊழல் புகார் ஒரு 1000 கோடிக்கு மேலே முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இதற்கெல்லாம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போதைக்கு நாம் பார்க்கும்போது திமுக அரசு மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம், இவ்வளோ புகார்கள் இருக்கும்போது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடிய பிஜேபி இவர்கள் கூட ஒரு மறைமுக கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களுடைய விமர்சனம் வெளிப்படையாக நமக்கு தெரியுதுல்ல, அப்படி தான் இருக்குது. இப்போது இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கும்போது 2026 தேர்தல் வரணும், அதற்கு முன்பே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனால் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களாங்கிறது தான். ஏன்னா சில திரைப்படங்களில் வரும்ல, சில இயக்குநர்களை குறிப்பிட்டு வெற்றிமாறன் அவர்களாக இருக்கட்டும், அதேமாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்களோட திரைப்படங்களில் செகண்ட் ஹீரோயின்லாம் இருப்பாங்க. அந்த ஹீரோயின்கள் வந்து இறந்துருவாங்கள்ல, அப்போ வந்து ஒரு மீம் வந்து க்ரியேட் பண்ணி போடுவாங்க, இன்டர்வல் வந்து நீ தாண்டிடுவியா நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த அரசையும் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் எடுக்கலை, பிஜேபி அரசு எடுக்கலை. அப்போது நீங்களே புரிஞ்சுக்கங்க பிஜேபியும் திமுகவும் எந்த மாதிரியான கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து கட்சி சார்ந்த செய்திகளும் அதே மாதிரி இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகளும் மக்கள் பிரச்சனையும் தொடர்ந்து பேசுவோம். TVK ARMY ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி.